ஐயோ, இன்னும் தண்ணி வரலையோ? 3 நாள் ஆகுது தண்ணி விட்டு. இன்னும் தண்ணி வரும்னு தான் நினைக்கேன். போய் குடத்தை கொண்டு வைப்போம். ஆமா, மேல தெருவுல நேத்தே தண்ணி விட்டுருக்கேனுவா, கண்டிப்பா இன்னைக்கு இங்க வரும். காலத்தையே தண்ணி திறந்து விடுவேன் போனேன். எப்படி இருந்தாலும் இங்க தண்ணி வராம இருக்காது. சரி, குடத்தை முதல் ஆளா போட்டாச்சு. இனி யார்கிட்டையும் சண்டை போட்டு நிக்க வேண்டாம். யாருக்கு கூடாது? தண்ணி வரக்கு முன்னாடியே கொண்டு போட்டிருக்காளுவா. தண்ணி வரும் வராதுன்னு தெரிஞ்சே கூட குடத்தை கொண்டு போட்டிருக்காளுவா. நம்ம தான் இப்படி விவரம் இல்லாம இருக்கோம் போல. சரி, நம்மளும் ஒரு குடத்தை கொண்டு போடுவோம். இந்த குடத்துக்கு அடுத்த வைப்போம். அப்பதான் நம்ம ரெண்டாவது லைனாவது பிடிக்க முடியும். ரெண்டாவது லைனாவது பிடிச்சி போயிடணும், இல்லாட்டா சண்டைக்கு நிப்பாளுவா. ஏய் அப்பா, இன்னைக்கு தண்ணி வரும்னு தெரிஞ்சு எல்லாரும் குடத்தை கொண்டு போட்டுட்டாங்க போல. நம்ம மட்டும் தான் பாக்கியம். பக்கத்து வீட்டில் இருக்கேன்னு தான் பேரு. நம்ம மட்டும் தான் கடைசி பிடிக்கும். என்னைக்கும் இன்னைக்கு முதல் ஆளா பிடிச்சி போடணும். இந்த முதல்ல இருக்க குடத்தை நகர்த்தி வச்சுட்டு நம்ம குடத்தை முதல்ல வைப்போமா? நம்ம தான் பக்கத்து வீட்டிலே இருக்கோம். தண்ணி வந்தா உடனே பிடிச்சிட்டு ஓடிடலாம். ஒரு வழியா நம்ம குடத்தை முதல்ல வச்சாச்சு. யாருக்கு குடம்னு எனக்கு தெரியல. எவ்வளவு வரக்கு முன்னாடி நம்ம முதல்ல பிடிச்சிடணும். தண்ணி வரதை பார்த்துட்டே இருக்கணும்.
என்ன சுமதி அக்கா, சமையல் எல்லாம் முடிஞ்சா?
ஆமா சின்ன பொண்ணு, இப்பதான் சாப்பாடு எல்லாம் செய்து முடிச்சேன். இனிதான் போய் சாப்பிடணும். என்ன வேணா வெயிலா இருக்கு பாத்தியா? அதோட வீட்டுல தண்ணியும் இல்ல. தண்ணி விட்டு 2-3 நாள் ஆகுது. வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்ல பாத்தியா? ஆமாக்கா, என் வீட்லயும் ஒரு சொட்டு தண்ணி இல்ல. காலத்தை தான் குடத்தை கொண்டு போட்டோம் பாத்தீங்களா? தண்ணி வந்தோம் போய் பிடிக்கணும். மத்தியான நேரம் ஆகுது, இன்னும் தண்ணி விடாம இருக்கான். அப்படியா, குடத்தை கொண்டு போட்டுட்டியா? ஆமாக்கா, முதல் குடமா போட்டோம் வச்சுங்களா. தண்ணி வந்ததுதான் முதல் ஆளா பிடிச்சிட்டு வந்துக்கலாம். இல்லைன்னா நான் முன்னாடி நீ பின்னாடின்னு சண்டை போட்டு விடப்பாள் எல்லாரும். அப்படியா, அப்ப நான் போய் ஒரு குடம் வச்சுட்டு வரேன் நளினி. ஆமாக்கா, போய் வச்சுட்டு வாங்க. ரெண்டாவதா வச்சா நம்ம இருந்து சீக்கிரமே தண்ணியை பிடிச்சிட்டு போகலாம். இல்ல இந்த கூட்டத்துல அடி போட்டு தான் இருக்கணும்.
சுமதி அக்கா, நானும் குடத்தை எடுத்துட்டு வரேன்க்கா.
ஆ சின்ன பொண்ணே. சரி நளினி, நான் வரேன். என்ன லட்சுமி இதுல இருந்துட்டு இருக்க? சும்மா காத்து வாங்கிட்டு இருக்கேன் பாரு. வேலையெல்லாம் முடிஞ்சு பாத்தியா? அதான் இதுல கொஞ்ச நேரம் வந்து இருக்கேன். உள்ள இருக்க முடியல, அப்படி வெக்கையா இருக்கு. எனக்கு வேலையெல்லாம் முடிஞ்சு பாத்தியா? தண்ணி வந்தா பிடிக்கலான்னு பார்த்தா இன்னும் தண்ணி விட மாட்டேங்கிறான் பாரு. ஆமா சுபத்ரா, நானும் காலையில முதல் குடமா வச்சுட்டேன். ஆனா இன்னும் தண்ணி வராம இருக்கு. முதல் குடமா? ஐயோ, முதல் குடம் இருந்தா இவ குடமா? இவ குடம்னு தெரிஞ்சிருந்தா தள்ளி விட்டுட்டு நம்ம குடத்தை வச்சிருக்கலாமே. என்ன சுபத்ரா, என்னமோ யோசிச்சுட்டு இருக்க போல இருக்கு. ஒண்ணு என்ன பாரு, தண்ணி வருதா வரலையான்னு பாத்துட்டு வரலாமான்னு யோசிக்கேன். சுபத்ராக்கா, நான் இப்பதான் தண்ணி பார்த்துட்டு வந்தேன், இன்னும் வரல. லேசா தண்ணி சத்தம் கேட்டாலும் நான் ஓடிட மாட்டேன். ஏ தண்ணி வந்துட்டு போலே, எவ குடமா நிறைஞ்சு வழியுதே. சத்த ஃபர்ஸ்ட் இந்த குடத்தை எடுத்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம குடத்தை எடுத்துட்டு வருவோம். இந்த குடத்தை கொண்டு விட்டுட்டு வருவோம்.
ஐயா, அதுக்குள்ள நிறைஞ்சிட்டா? நம்ம குடத்தை வச்சுட்டு அதை தூக்கிட்டு போயிடுவோம். அடா, இனி இந்த ஒரு குடம் பிடிச்சா மதி. என்ன மாலா, தண்ணி வந்துட்டா? ஆமாக்கா, நான் பிடிச்சிட்டேன், நீங்க பிடிப்பி பிடிங்க. இவ பிடிச்சிட்டேன்னு சொல்லியா? நளினி தானே முதல் குடம் வச்சேன்னு சொன்னா. நான் ஏதாவது சொன்னா இப்ப சண்டை வரும். சரி, நளினிட்ட போய் சொல்லிட்டு வருவோம். ஏக்கா, என் குடம் நிறைஞ்சிட்டாக்கா, எனக்கு போதும், இனி நீங்க பிடிங்க. ஏ நளினி, தண்ணி வந்துட்டு ஓடி வா. சுமதி அக்கா வந்துட்டேக்கா. என்ன சுமதி அக்கா தண்ணி வந்துன்னு சொன்ன போல இருக்கு. ஏ லட்சுமி, காது கேட்க இல்லையா? சுமதி அக்கா விழிச்ச போல தெரிஞ்சில்ல தண்ணி வருதுன்னு. என்னது, தண்ணி வந்துட்டா? சுமதி அக்கா கூப்பிட்டாங்களா? ஏ லட்சுமி, ஒன்னும் கூப்பிடல, நளினி அக்காவை கூப்பிட்டாங்க, தண்ணி வந்துட்டு ஓடி வான்னு. சரி அப்ப வா, சீக்கிரம் ஓடுவோம் தண்ணி பிடிக்க. என்ன சுமதி அக்கா வந்து நிக்காங்க? நம்ம இல்ல முதல் குடம் வச்சோம். சுபத்ரா, நான் தான் முதல் குடம் வச்சேன். என்ன ஏதுன்னு நீங்க கேளுங்களா. ஆ அப்படியா? அப்ப கேட்கணுமே. சுமதி அக்கா. என்ன லட்சுமி? இல்லக்கா, முதல் குடம் நான் தான் வச்சிருந்தேன். நீங்க பிடிச்சிட்டு நிக்கீங்களே, அதான் கேக்கேன். நீங்க அப்படி பிடிக்கிற ஆளும் கிடையாது, இருந்தாலும் கேக்கேன். என்ன ஆள் ஆளுக்கு நான் தான் முதல் குடம் வச்சேன், நான் தான் முதல் குடம் வச்சேன்னு சொல்றாங்க. நாளைக்கு நீ தான் முதல் குடம் வச்சேன்னு சொன்னா, இவ இப்படி இல்ல வந்து சொல்லியா? அப்படியா, நீ தான் முதல் குடம் வச்சியா? எனக்கு தெரியாதம்மா. நான் வரும்போது மாலா தண்ணி பிடிச்சிட்டு இருந்தா, அவளுக்கு அடுத்து நான் குடம் வச்சிருக்கேன். நான் நீ தண்ணி பிடிக்க வந்துட்டு இருக்க, ஒவ்வொருத்தரா பிடிப்போம். சரி சுமதி அக்கா, அப்ப நீங்க பிடிச்சதை நான் பிடிக்கேன்னா? என்ன நாலு முடி, நான் தான் முதல் குடம் வச்சேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க அடுத்து நீங்க பிடிக்க போறேன்னு சொல்றீங்க. அவங்க பிடிக்கிறதே தப்பு. இப்ப லட்சுமி, நீ முதல் குடம் வச்சேன்னு தானே சொன்ன. உன் குடம் தான் அந்த மாலை தள்ளி வச்சுட்டு அவ குடத்தை பிடிச்சிட்டு போயிருப்பாளா இருக்கும். நீ சண்டை பிடிக்கணும்னா அவகிட்ட தான் போய் பிடிக்கணும். நான் ரெண்டாவது குடம் வச்சிருக்கேன், அப்ப நான் ரெண்டாவது தான் பிடிக்கணும். எனக்கு பதிலா சுமதி அக்கா பிடிச்சிட்டு இருக்காங்க, அவங்க பிடிச்சி முடிஞ்சது நான் பிடிப்பேன். நீ எவ உன் குடத்தை தள்ளி வச்சாலும் அவகிட்ட தான் போய் சண்டை பிடிக்கணும். கிட்ட பேசி பிரயோஜனமே கிடையாது பாத்துக்க. லட்சுமி, நீங்க ரெண்டு பேரும் ஒவ்வொரு குடம் பிடிங்க, நான் இந்த குடத்தை கொண்டு வச்சுட்டு வரேன். நீங்க பிடிச்ச அப்புறம் நான் பிடிக்கேனா? லட்சுமி பாத்தியா, இந்த சுமதி அக்கா பேசியத? நைஸா நடுவுல ஒரு குடத்தை வச்சுட்டு நல்ல போல பேசிய பாத்தியா? நாலு முடி, சுமதி அக்கா அப்படியெல்லாம் நடிக்க மாட்டாங்க. ஆமா, என்ன தவிர வேற எல்லாரையும் நம்புவா. ஏதோ நம்ம குடத்தை கொண்டு வச்சாச்சு. ஏ நாலு முடி, நான் இங்க நிக்கேன் தெரியுதா? ஐயோ, இவளை சமாளிக்கணுமா? லட்சுமி, சுமதி அக்கா என்ன சொன்னாங்க? ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு குடம் பிடிங்க, நான் அப்புறம் வந்து பிடிக்கணும் தானே சொன்னாங்க. குடம் நிறைஞ்சது நான் தூக்கிட்டு போறேன், அதுக்கப்புறம் நீ பிடி. ஆளுக்கு ஒரு குடம் பிடிப்போம். அப்போ முதல்ல குடம் போட்டாதான் கடைசி வரை இழுச்சு வாயாட்டு நிக்கணும் இல்ல? லட்சுமி, இப்ப நீயும் நானும் தான் நிக்கும். நான் முதல்ல ஒரு குடத்தை பிடிச்சிட்டு போறேன், அதுக்கப்புறம் நீ பிடி. சரியா? என்கிட்ட வந்து மல்லுக்கு நிக்காத. பா, ஒரு குடம் தண்ணியை வீட்டுக்கு கொண்டு போறதுக்குள்ள போதும் போதும் ஆகும். லட்சுமி, என் குடம் நிறைஞ்சிட்டு இனி உன் குடத்தை வச்சு எடுத்துட்டு போ.
சரி, நம்ம குடத்தை வச்சாச்சு. என்ன இவ குடத்தை வச்சிட்டு இருக்கா? நான் இல்ல முதல்ல குடத்தை வச்சிட்டு இருந்தேன். ஏ லட்சுமி, நான் இல்ல முதல் ஆளா குடத்தை வச்சேன், நீ புடிச்சிட்டு இருக்கியா? ஏன் நான் தான் முதல் குடம் வச்சிருந்தேன். என் குடத்தை நவுட்டி விட்டு தான் மாலை பிடிச்சிருக்கேன். அப்புறம் சுமதி அக்கா பிடிச்சாங்க, அப்புறம் இந்த நாலு முடி பிடிச்சா. இப்பதான் நான் என் குடத்தை வச்சிருக்கேன். அதுக்குள்ள நீங்க ஏன் சண்டைக்கு வரீங்க? என்ன நீ முதல் குடம் வச்சியா? எல்லாரும் வைக்க முன்னாடி முதல் குடம் வச்சது நான் தான். நான் வைக்க வரும்போது ஒரு குடம் இங்க கிடையாது. நான் தான் தண்ணி வரேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனேன். அப்ப நம்ம நவுட்டி வச்சது இவ குடமா இருக்குமோ? சரி, அதுக்கு இப்ப என்ன, முதல்ல வச்சவங்க தான் முதல் பிடிக்கிறாங்களோ? ஏன் மாலை புடிச்சிட்டு போயிருக்கா இல்ல முதலாட்டு? அவ குடமே போடல, அவ வந்து முதல் ஆளா புடிச்சிட்டு போயிட்டா. அவகிட்ட கேள்வி கேட்க யாருமே இல்ல. நீங்க இப்பதானே வந்திருக்கீங்க, நான் புடிச்ச அப்புறம் புடிச்சிட்டு போங்க. என்ன, நீ புடிச்ச அப்புறம் நான் பிடிக்கணுமா? என்ன நல்லேக்கா இப்பதான் வந்தீங்களா தண்ணி பிடிக்க? இப்பதான் வந்தீங்களாண்ணா? நான் தான் முதல் குடம் போட்டேன். தண்ணி வந்து அப்புறம் ஒரு வார்த்தை ஒருத்தி கூப்பிடல. சுமதி அக்கா கூப்பிடணும் ஓடி வரேன். அதுக்குள்ள எல்லாரும் தண்ணி பிடிச்சு முடிச்சிட்டீங்க. நான் முதல் குடம் வச்சிருக்கீங்களா? யாரு என் குடத்தை நவுட்டி வச்சுட்டு பிடிச்சது?
நீங்க தான் வச்சீங்களா? லட்சுமி இல்ல முதல் குடம் வச்சேன்னு சொன்னா?
ஏ நாலு முடி.
என்ன இவன் நம்ம அவ்வளோ கூப்பிடியா? ஓஹோ, கதை இப்படி போகுதோ. நளினி அக்காவுக்கு குடத்தை நவுட்டி வச்சுட்டு தான் இவ்வளவு நேரம் இவ பீத்திட்டு கிடந்தாளோ. டி உனக்கு வச்சிருக்கேன் ஆப்பு. அக்கா நீங்களா முதல் குடம் வச்சீங்க? எனக்கு தெரியாதாக்கா. நான் இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன், எனக்கு தெரியாது பாருங்க. நளினி அக்கா உங்க குடத்தை மாத்தி வச்சுட்டு பிடிச்சவ அவ தான், அவளே தான். அவகிட்ட நீங்க கேளுங்க. என்கிட்டயே வந்து சொல்லிட்டா நான் தான் முதல் குடம் வச்சேன்னு ஃப்ராட் பண்ணிக்கிட்டா. இப்பதான் எனக்கு எல்லாமே தெரியுது நீங்க சொன்ன அப்புறம்.
நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? என் வீட்டுல எத்தனை ஆடு மாடு எல்லாம் இருக்கு தெரியுமா? அத்தனை வீட்லயும் தண்ணி தேவைப்படுது. எத்தனை நாளா தண்ணி இல்லாம இருக்கு தெரியுமா? முதல் ஆளா குடத்தை கொண்டு வச்சிருக்கேன், அதை நவுட்டி வச்சுட்டு நீ பிடிச்சிட்டு இருக்க. அதுவும் பிடிச்சது இல்லாம திமிர் பேச்சு பேசியா? மூஞ்ச பாரு. என்ன நளினி, கொஞ்சம் விட்டா மூஞ்ச பாரு முதுக பாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நானே இத்தனை பேர் தண்ணி பிடிச்ச பிறகு இப்பதான் என் குடத்தை வச்சிருக்கேன். எங்கிட்ட வந்துட்டு இருக்கீங்க சண்டைக்கு? உங்க குடத்தை மாத்தி வச்சு நீங்க பாத்தீங்களா? நான் எதுக்கு பாக்கணும்? உங்ககிட்ட சுத்திட்டு இருக்கேல என்ன மேனமணிக்கு இவ தான் சொன்னா. யார யாரு எனக்கு சொல்லணும்?
ஏ பேதியில போறவா, உங்ககிட்ட நான் வந்து சொன்னேனே, என்ன மாட்டி விட்டுட்டியே. இப்ப இந்த ராங்கி எங்கிட்ட வருவா மல்லுக்கு? என்ன செருப்பால அடிக்கணும்.
நாலு முடி.
என்ன லட்சுமி, என்ன எதுக்கு இப்ப நீ என்ன அடிச்சா?
அந்த கலர் முடிட்டே எதுக்கு என்ன பத்தி ஊதுன?
ஆமா, ஒன்னும் இல்லாம ஊதி தள்ளுறாங்க. நீ செய்ததானே நான் சொன்னேன். ஆ, எதுக்கு திரும்ப திரும்ப அடிச்சிட்டு இருக்கியா? லட்சுமி எதுக்கு நீ அவளை அடிச்சிட்டு இருக்கியா?
இனி எவ கிட்டையாவது என்ன பத்தி புறம் பேசுனீங்க வாயை கிழிச்சு தாச்சிருவேன்.
ஆமா, என்ன மட்டும் ஈஸியா அடிச்சிரு. உனக்கு முன்னாடி அந்த மாலை குடத்தை நீக்கி போட்டு பிடிச்சாலே அவளை அடிக்க முடியல. நான் தான் ஒரு இழிச்ச வாயன்னு கிடைச்சிருக்கேன்.
ஆனா நாலு முடி, நீ எல்லாம் ஒரு பெரிய பொம்பளைன்னு வெளில சொல்லிடாத. வயசு ஆகுது, இன்னும் மண்டையில அறிவு இல்லாம சின்ன பிள்ளை போல நடந்துக்கிறா. நேரத்துல நீ மாலாவை பத்தி பேசி சண்டை இழுத்து விடணுமா? இல்ல என்ன உனக்கு அவசியம் இருக்கு?
ஆமா, இவங்க பெரிய நல்லவங்க, யாரையும் எதுவுமே சொல்ல மாட்டீங்க. லட்சுமிக்கும் அவங்க மாமியாருக்கும் சண்டை வர வச்சது யாரு? நீங்க தானே பொருள் பேசி கொடுத்து சண்டை வர வச்சீங்க. எனக்கு எல்லாமே தெரியும்.
ஏன் நாலு முடி நாசமா போறவளே என்ன பத்தி இப்படி சொல்றியே?
வீட்லயே தலைக்கு மேல வேலை, அதுவே எனக்கு சரியா இருக்கும். உன்னை போல வீடு வீடா போய் வாங்கி தின்னுட்டு பொருள் பேசிட்டா இருக்கேன், உன்னை போல கோல் முட்டிட்டா இருக்கேன். ஏன் சுபத்ரா சொல்றது என்ன குறை இருக்கு? எனக்கு என் மாமியாருக்கு சண்டை இழுத்து விடிய நீ தானே. இந்த நீ வா போன்னு மரியாதை இல்லாம பேசாத. உனக்கு உன் மாமியாருக்கு சண்டைனா அதை உன் வீட்டோட வச்சுக்கோ. உன் கூட்டு தெரிஞ்சிருக்கு, அதனால உன் மாமியார் உன்கிட்ட சண்டை போடியா? வீட்டான வீட்டுல பொம்பளை இருக்கவா, வீட்டு வேலையெல்லாம் செய்வா. தின்னு தின்னுட்டு உன்னை போல உறங்கிட்டா இருக்கணும். நான் தின்னுட்டு தின்னுட்டு உறங்க நீங்க பாத்தீங்களோ? வீட்டு வேலையெல்லாம் நீங்க தான் செய்றீங்களோ வந்து? எனக்கு என் வீட்டு வேலையை செய்ய சரியா இருக்கு நேரம். உன் வீட்டு வேலையை வந்து பார்க்கணும். நீ ஒழுங்கா இருந்தா எதுக்கு உன் மாமியார் உன்கிட்ட சண்டைக்கு வரா? ஏ நளினி, பாருங்கக்கா எப்படி என்ன பேசியான்னு. நானே வீட்டுல ஒரு சொட்டு தண்ணி இல்லைன்னு குடத்தை வந்து வச்சுட்டு போயிருக்கேன். அக்கா, உங்ககிட்ட கூட நான் சொன்னேன் இல்ல, முதல் குடமா நான் வச்சுட்டு போயிருக்கேன்னு. தள்ளி விட்டுட்டு புடிச்சிருக்காங்க அக்கா. இல்லாம இப்ப மரியாதை இல்லாம நீ வா போன்னு பேசிட்டு இருக்கியாக்கா.
லட்சுமி.
என்ன நாலு முடி?
இந்த சுமதி அக்கா எல்லாம் பெரிய நல்லவ ஒன்றும் கிடையாது பாத்திக்கா. இப்ப பாரா, உனக்கும் சம்மந்தம் இல்லாம நளினி அக்காவும் சம்மந்தம் இல்லாம பொதுவா ஒரு தீர்ப்பை சொல்லிட்டு போயிடுவாங்க பாத்திக்கா.
சின்ன பிள்ளை தானே நளினி, பேச தெரியாம பேசுவாங்க. அதுக்காக நம்ம இப்படி கோவப்படலாமா? எவக்கா சின்ன பிள்ளை, 30 வயசு ஆகுது, இவ்வளவு சின்ன பிள்ளைங்க அறிவு வளராம வளர்றாங்க. சின்ன பிள்ளையா நொல்ல பிள்ளையா? கலர் முடி, ஏன் மரியாதை இல்லாம பேச வேலையை வச்சுக்காத. எனக்கு எந்த பேச்சும் கிடையாது. குடத்தை தூக்கு, என் குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சி போகணும். என்ன நீங்க சொன்னோன்னு கேட்கணுமோ? நான் என்ன நாலு குடம் பிடிச்சிட்டு தான் தருவேன். பாருங்கக்கா, அமைதியா இரு, பொறுத்துருப்பான்னு சொன்னீங்கல்ல, திமிரா பேச பாருங்க. ஏன் லட்சுமி இப்படி இருக்க? ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலாம் இல்ல? விட்டு கொடுத்து போறதுல என்ன தப்பு தான் இருக்கு? ஒரு குடம் தண்ணி தானே, நீ ஒரு குடம் பிடிச்சிட்டே இல்ல, அடுத்த குடம் நல்லி வைக்கட்டுமே. ஆமா, நீங்க எப்பவும் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க. உங்களை பத்தி ஏற்கனவே சுபத்ராக்கா சொல்லிட்டாங்க.
ச்சே, பொசுக்கு பொசுக்குன்னு நம்மளை இழுத்து விடியாளுவா. இவளுக்கு நல்லதே பண்ணக்கூடாது.
ஏ சுபத்ரா.
என்ன சுமதி அக்கா?
உனக்கு அறிவே இல்லையா? வயசுக்கு தக்கன நடந்துக்கம்மா. கோல் முட்டி கொடுத்து உனக்கு என்ன கிடைக்குது? அதுவும் நல்லாவா இருக்கு கோல் முட்டி குடிக்கிறதுல?
இங்க பாருங்க சுமதி அக்கா, உங்களை போல எனக்கு நல்லவளா நடிச்சது தெரியாது. உங்களுக்கு நளினி அக்காவை தான் பிடிக்கும், அவங்களுக்கு ஏற்றபடி பேசுவீங்கன்னு சொன்னேன். அதுல என்ன இருக்கு? உண்மைதானே சொன்னேன்.
உங்ககிட்ட எல்லாம் பேசி பிரயோஜனமே கிடையாது. என்னக்கா எல்லாரும் தண்ணி பிடிச்சு முடிச்சிட்டீங்க போல. என்ன எதுக்கு இப்ப அடிச்சீங்க?
நீ குடமே போடாம முதல் ஆளா வந்து தண்ணி பிடிச்சிட்டு போயிட்டு இப்படி வந்து கேட்க, எல்லாரும் தண்ணி பிடிச்சிட்டீங்களா? நீ கூலா வந்து தண்ணி பிடிப்ப, நாங்க எல்லாருக்கும் வாயில இருந்து கேட்கணுமோ?
ஏம்மா,
அதை அடிச்சுதான் கேப்பியோ?
மாலா,
இங்க பாரு லட்சுமி, என்கிட்ட கத்தி வேலையெல்லாம் வச்சுக்காத. உனக்கு கத்தணும்னா இந்த நாலு முடியோட வச்சுக்க, என்கிட்ட வேலை ஆட்டுக்காத. உன் முடிய ஆஞ்சி போட்டுருவேன்.
செய்யறதையும் செஞ்சுட்டு நல்ல போல பேசியா ஒன்னா? எல்லாரும் அடிக்கக்கு நான் ஒரு இழிச்ச வாயா?
எல்லாருக்கும் என்ன பார்த்தா ஒரு இளக்காரன் போல இருக்கு போல. அதான் போ அந்தாக்குல, அந்தாக்குல.
ஏக்கா, இவள்கிட்ட பேசிய பிரயோஜனமே கிடையாது. ஒருத்திக்கு ஒருத்திக்குள்ள எவ்வளவு சண்டை போட்டு கிடைக்கல பாருங்க.
சரி, போனது போட்டு நளினி, நீ உன் குடத்தை வச்சு தண்ணி பிடிச்சிட்டு போ.